ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு நாலு புள்ளி எட்டு. கொஷின் பாருங்கள். முதன்மை மதிப்பு காண்கன்னு சொல்லிட்டு பாருங்க, question tan inverse into root three கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதாவது இந்த ரூட் த்ரீக்கான டேன் மதிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அப்ளை பண்ணி இதோட முதன்மை மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க கொஷின்ன்றது எடுத்து எழுதியாச்சு. இப்போ கொடுத்ததும் ஒய் நம்ம எடுத்துக்கலாம். Y equal tan inverse into root three, சரிங்களா? அப்படின்னு எடுக்கும்போது இப்போ இந்த பக்கம் டேன் இன்வர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கொஞ்சம் டேன் ஆகுமா? அப்போது tan y equal root three. இப்போ டேன் ரூட் த்ரீன்னும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு அறுபது டிகிரி அப்படின்னு வரும். அறுபது டிகிரின்னும் போது பை பை த்ரீ இது வந்து ஆர்என், சரிங்களா? அப்போ இங்கே என்ன வரும்? டேன் ஒய் ஈக்குவல் டேன் அறுபது டிகிரின்னு ஃபஸ்ட்டு வரும். இல்லை நீங்கள் டேரெக்டாகவே tan y equal tan pi by த்ரீனும் apply பண்ணிக்கலாம், சரிங்களா? ரெண்டு பக்கம் காமனாக டேன் இருக்குது தான் கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போது y equal pi divide by த்ரீன்னு வருமா? இந்த இதில் பாருங்கள், நம்ம ஃபார்முலா படி தெரியும். இப்போ டேன் இன்வர்ஸ் இன்ட்டு எக்ஸ்ன்னும் போது சார்பாக இருந்தால் மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் வரும். முதன்மை கேட்டிருக்காங்க, அப்போ வந்து இது வீச்சு. வீச்சுன்னும் போது மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே இருக்குமா? இப்போ என்ன வரும்? Y equal pi divide by three belongs to minus pi divide by two comma plus pi divide by டூன்னு வருமா?